வணக்கம். நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேசிய தலைவர் வந்து டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இந்த காரைக்கால் மாவட்டத்திற்கு இது வரைக்குமே தேசிய தலைவர் வந்தது கிடையாது. இதான் முதல் முறை வந்திருக்காங்க. அதுவும் இந்த காலேஜுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கணும். ஏனென்றால் தேசிய தலைவர்கள் வந்து ஒருவர் இல்லை, கிட்டத்தட்ட 2-3 நபர்கள் தலைவர்கள் வந்து காரைக்கால் வருகை புரிந்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் முக்கியமான தகவலை இங்கே கொடுக்க இருக்கிறார்கள். நகைகள் சம்பந்தமாக ஒரிஜினல் நகைகளை எப்படி பார்த்து வாங்க வேண்டும், மற்றபடி சொசைட்டியில் போகும்போது ஒரு பொருளை வாங்கும்போது எப்படி வாங்க வேண்டும், அது புகார் இருந்தால் எங்கே கொடுக்க வேண்டும், மற்றபடி வந்து எங்கே புகார்கள் அளிக்க வேண்டும், எந்த நம்பரில் புகார் அளிக்க வேண்டும், அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து அது சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படணும். மாணவர்கள் தான் நம்மளுடைய இந்தியாவின் எதிர்காலம். நீங்கள் சரியான முறையில் வழிகாட்டி கொண்டு போனீங்கன்னா உங்களை பெற்றோர்களும் சிறப்பான முறையில் வந்து வருவாங்க. ஏன்னா இன்றைக்கி நகையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் நிற்கிது. நம்ம ஒரு நகையை வாங்கும்பொழுது பார்த்து வாங்கணும். அதை எதை பார்த்து வாங்கணும்? HUIDங்கிற ஒரு நம்பரை பார்த்து வாங்கணும். அதை பற்றிலாம் டீட்டெயிலாக சொல்ல இருக்கிறாங்க. அன்றைக்கி எல்லாரும் பார்த்து சிறப்பாக மகிழ்ச்சி அடைங்க. மற்றும் இந்த காலேஜ் நமக்கு வந்து கொடுத்த மதரசா காலேஜ் கல்லூரிக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, தேசிய தலைவர்களுக்கு நன்றி. அது மாதிரி எங்களுடைய காரைக்கால் மாவட்ட அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி.